ஜன்னலோரம் முதுகு காட்டியபடி நின்றிருந்த பரத்தை நோக்கி தயக்கமும் பயமும் வெக்கமுமாய் மெல்ல அடிமேல் அடியெடுத்து வைத்து நடந்தாள் அஸ்வினி. அவனோ திரும்பாமல் நின்றிருந்தான். உம் என்று சொருமி தன் வந்திருப்பதை உணர்த்தினாள். இங்கே வா என்றான் மெல்லிய குரலில். அருகில் சென்றாள். திடீரென்று மின்சாரம் தடைப்பட குபீரென்று இருட்டு பரவியது. அஸ்வினி பயந்து போய் அவனை கெட்டியாக பற்றி கொண்டாள். உடல் சிலிர்த்து பரத்திற்கு அவளை தன் பக்கமாய் இழுத்து மார்போடு சேர்த்து தழுவினான். பயத்தில் அவன் மார்பில் ஒட்டி கொண்டாள். பரத்திற்கு அவளின் துடித்த இதழ் இதழ் நினைவிற்கு வர அழுத்தமாய் கவ்வினான். இருட்டு குளிரை தனிமையே வாலிபம் இருவரின் எதிர்ப்பும் சக்தியும் காட்டிய போது விட்டது. உணர்ச்சிகளை தூண்டிவிட நடக்கக்கூடாத உறவிற்கு அஸ்திவாரம் போட்டனர். பரத்திடமிருந்து நல்ல குணங்களை அத்தனையும் உர உருக்கி போய் மிருகம் விரிந்து கொண்டது. அஸ்வினி கோபியின் சொத்து என்ற எண்ணத்தையே அடியோடு விலக்கிவிட்டு சில நிமிடங்களிலே அவளை முழுமையாக பிழித்து எடுத்து விட்டான். பத்தாவது நிமிடம் மின்சாரம் வந்தது. நெற்றியில் இதழ் பதித்துவிட்டு முத்தத்தை உயர்த்தியவனை பார்த்து தீயை தொட்டது போல அதிர்ந்தாள் அஸ்வினி. நீங்களா? இரவில் உறக்கம் வராமல் கொட்ட கொட்ட விழித்திருந்த பரத் ரொம்ப கஷ்டப்பட்டபடி இறங்கினாள். சரியாகவே பேச மாட்டேங்கிற, என்னதான் வெக்கமானாலும் இப்படியா? இவளை வழிக்கு கொண்டு வருவேன், மூணு மாசம் ஆகும் போலிருக்கே என்று புலம்பி படி தூங்கி தூக்கம் போய்விட்டது கோபி. பரத்திற்கு தன்னை நினைத்தாலே கோபமாக வந்தது. நானா நானா அப்படி நடந்தேன்? இன்னொருத்தருக்கு நிச்சயம் செய்யப்பட்ட பெண் என்று தெரிந்தும் என் உணர்ச்சிக்கு இரையாக்கி கொண்டேனே, என்ன மனிதன் நான்? இல்லை, அவள் மீது நான் வைத்திருந்த அளவுக்கு அளவுக்கு அதிகமான காதல் தான் என்னை அப்படி நடக்க வைத்திருக்கிறது என்றாலும் நானே சந்தர்ப்பவாதி. என் சுயநலத்துக்காக அவளை பலியா பழிவாங்கி விட்டேன். என்னை கோபி என்று நினைத்த நினைத்தும் அனுமதி அனுமதித்திருக்கிறாள். எவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகி நான். என்ன செய்ய போகிறேன்? விஷயம் அறிந்தால் அமுதா என்னை பற்றி என்ன நினைப்பாள்? தீராத பழியல்லவா செய்துவிட்டேன். குற்ற உணர்ச்சி அவனை வாடாய்ப்படுத்தியற்று. அஸ்வினிக்கு பயத்தில் காய்ச்சலே வந்துவிட்டது. பரத்தின் அறையிலிருந்து வந்தவள் கோபியை நிமிர்ந்து பார்க்க முடியாதபடி தொண்டையில் முள் சிக்கிக் கொண்ட உணர்வு. உண்மையாகவே பரத்தை மனதிலிருந்து அகற்றி கோபியுடன் ஆத்மார்த்தமாய் பழகி அவனுக்கு நல்ல மனைவியாய் வாழ ஆசைப்பட்டாள். ஆனால் நடந்ததோ தலையை வலிக்கிறது என்று சுருண்டு படுத்துவிட்டவளை தொந்தரவு செய்ய கோபிக்கு மனமில்லை. பரத்துடன் படுத்து கொண்டான். நள்ளிரவு அஸ்வினிக்கு காய்ச்சல் கூடிவிட்டது.
அமுதா பயந்து விட்டாள். கோபியை பரத்தையும் எழுப்பி அழைத்து வந்தாள். மருத்துவரை வரவைக்கப்பட்டு ஊசி போட்டு மருந்து மாத்திரை கொடுத்தனர். காய்ச்சல் குறைய மறுத்தது. அடம்பிடித்த உடம்பு தூக்கி தூக்கி போடவே விடிந்ததும் சென்னைக்கு கிளம்பிவிட்டார்கள். அஸ்வினியின் பெற்றோர் பதறிவிட்டனர். மருத்துவமனையில் சேர்த்து மூன்று நாளான பிறகு இயல்பு நிலைக்கு வந்தாள். வீட்டிற்கு அழைத்து வந்த பிறகு எதையோ பறிகொடுத்தவளைப் போல காணப்பட்ட மகளை பார்த்து பெற்றவர்கள் பயந்து போயினர். தாயாளானும் கோபியின் வீட்டிற்கு வந்து நலம் விசாரித்தார். குற்ற உணர்வு அஸ்வினியை நிமிர்த்து பார்க்க விடாமல் தடுத்தது. அப்பாவிற்கு தெரியாமல் கிசு கிசுத்தான் கோபி. எல்லாம் என்னாலதான், அஸ்வினி என்னோட தனியா இருக்கணுங்கிற பயத்துலதான் இப்படி ஆச்சு, மன்னிச்சிடு. கன்னத்தை மென்மையாய் வருடி இதமாய் சொன்னபோது பொங்கி வந்த அழுகையை கட்டுப்படுத்தி சிரமமாக இருந்தது. உடம்ப நல்லா கவனிச்சுக்கோ, மனசுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது. அப்புறம் உடம்பு சரியில்லைங்கிற காரணத்தை வச்சு கல்யாணம் தள்ளி போயிடு போகுது. நீ சீக்கிரமா எங்க வீட்டுக்கு விளக்கேத்த வரணும் என்றான் தயாளன். அஸ்வினிக்கும் தன் உடம்புக்கும் புழுக்கள் நெளிவது போல இருந்தது. அவள் சென்று விட்டார்கள். நடந்த சம்பவத்தை அவளால் ஜீர்ணிக்கவே முடியவில்லை. பரத் மீது அவள் அதுவரை வைத்திருந்த காதலும் மரியாதையும் தவிடு பொடியானது. ஆள் மாற்றப்பட்டு செய்த கோபியின் பரத் பரத் பரத்தும் தான் எனக்கு அமுதாவுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அறைக்கு வந்து நான் தான் என்று தெரிந்த பரத் என்னை சூறையாடி இருக்கிறார் என்றால் அவர் எப்படி நல்ல மனிதராக இருக்க முடியும்? நண்பனுக்கும் மனைவியை வரப்போகிறவளுக்கும் நண்பன் மனைவியாக ஆகப் போகிறவளுக்கும் அல்லவா நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டார். கரைப்படிந்த என்னை குழந்தை உள்ளம் கொண்ட கோபிக்கு எப்படி கொடுப்பேன்? என்ன செய்ய போகிறேன்? இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தியாகணுமே. எப்படி நிறுத்துவது? யோசிக்க யோசிக்க தலைவலிதான் அதிகமாயிற்று. அன்று அதிகமாய் பரத் அவளுக்கு போன் பண்ணினான். எப்படி இருக்க அஸ்வினி? நீ என்மேல் கோபமாய் இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நடந்த தவறுக்கு நான் தான் முழு காரணம். அதுக்காக என்னை மன்னிச்சிடுன்னு நான் சொல்ல தப்பிக்க நினைக்கல. ஒரு உண்மையை சொல்லட்டுமா? நான் உன்னை நேசிச்சேன், உன்னைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். என்ன ஆமாம் அஸ்வினி, அதை உன்னிடம் சொல்ல சந்தர்ப்பம் பார்த்தேன். ஆனா அதுக்குள்ள உனக்கு நிச்சயம் ஆயிடுச்சு. நான் துடிச்சு போயிட்டேன். அந்த நேரம் பார்த்து வீட்டில் அமுதாவுக்கும் எனக்கு நிச்சயம் பண்ணிட்டாங்க. மறுக்க முடியாத சூழ்நிலை. அஸ்வினியால் நம்ப முடியவில்லை, நம்பாமலும் இருக்க முடியவில்லை. பரத் என்னை நேசிச்சாரா? ஊமக்கொட்டானா இருந்து என் வாழ்க்கையை நானே கெடுத்து கொண்டேனே. கண்ணீர் பெருகிய கண்ணத்தை நினைத்து இப்ப கூட ஒன்னும் ஆகவில்லை. நீயும் நானும் போலித்தனமா வாழ்றதை விட நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையில ஒண்ணு சேருவோம். என்ன என்னது? ஆமாம் அஸ்வினி, நடந்த உண்மையை உன் வீட்டுல சொல்லி கல்யாணத்தை நிறுத்து. நானும் நிறுத்திடுறேன். நானே உங்க வீட்டுல வந்து பேசுறேன். என்ன பேச்சு பேசுறீங்க? இதென்ன சினிமாவா? நினைச்சப்ப கட்சிகள் மாறுவதற்கு இதனால என்னென்ன விளைவுகள் ஏற்படும் தெரியுமா? அதை பற்றி யோசிக்க இப்ப அவ அவசரம் இல்லை அஸ்வினி. ஆனா அவசியம் இருக்கே. என்ன சொல்ற? என் கல்யாணம் நடக்காது, அது உறுதி. ஆனா உன் கல்யாணம் நடக்கும் நடக்கணும்.
நடக்கும்? புரியலையே. அமுதாவுக்கும் எனக்கும் உள்ள நட்பு உங்களுக்கு நல்லா தெரியும். திருமணம் நம்ம நட்பை பிரிச்சிடக்கூடாதுன்னு அமுதா நல்ல தோழி. அவளுக்காக நான் என் உயிரையே கொடுப்பேன். காதல் தோல்வியிலே முடிஞ்சா எவ்வளவு வலியை தரும் என்பது உங்களுக்கு தெரியும். அமுதா உங்களை உயிருக்குயிரா காதலிக்கிறா. நீங்க எடுக்க நினைக்கிற முடிவால் அவள் எந்த அளவிற்கு பாதிக்கப்படுவாள்னு நினை நினைச்சு பாருங்க. அதுக்காக இந்த எண்ணத்தை மாற்றிடாதீங்க. உங்க மனசுல இருந்து என் நினைப்பையும் போக்கி விடுங்க. உங்களை புரிஞ்சு அமுதாவால் வாழ முடியும். என்னால அவளோட வாழ்க்கைய பாழாகிறத பார்த்துக்கிட்டு நான் உயிரோட இருக்க மாட்டேன். என் வாழ்க்கையில நடந்தது விபத்து. அது அமுதா உட்பட யாருக்கும் தெரிய வேண்டாம். தெரிஞ்சா அவள் உயிரோட இருக்க மாட்டா. என் நட்பை பிரிக்க எந்த உறவும் எனக்கு தேவையில்லை. அஸ்வினி, தயவு செஞ்சு உங்க கல்யாண ஏற்பாட்டை கவனிங்க. இனி இது விஷயமா தயவு செய்து பேசி பேசாதீங்க என கூ கூறிவிட்டு தொலைபேசியை வைத்து விட்டார். மனசு லேசானது போல இருந்தது. பரத் என்னை காமத்தோடு தொடவில்லை, காதலோடு தான் தொட்டிருக்கிறார். போதும், இனி எந்த நினைப்பும் எனக்குள் இருக்கக்கூடாது. அமுதா நான் நான் இருக்க வேண்டும். அவள் மகிழ்ச்சி எனக்கு முக்கியம். தவி தவிர எனக்கு கோபிக்கும் நடக்கவிருக்கும் கல்யாணத்தை உடனே நிறுத்தியாக வேண்டும். சரி, என்ன காரணத்தை சொல்லி நிறுத்துவது? கோபி மீது குறை சொல்ல ஏதுமில்லாத போது என்னவென்று சொல்ல? அப்படியானால் நான் வேறு யாரையாவது நேசிக்கிறேன் என்று என்றல்லவா நினைத்துக் கொள்வார்கள். என்ன சொல்ல போகிறது? எவ்வளவு காலத்திற்கு கல்யாணமே வேண்டாம் என்று தவிர்க்க முடியும்? எனக்கடுத்து செல்வி இருக்கிறாள். அவளுக்கு வரன் பார்க்கிறார்கள். அப்படி இருக்க நான் செல் நான் சொல்வதை லட்சிய செய்வார்களா? அப்பாவின் உடல்நிலை சரியில்லை. எந்த அதிர்ச்சியான விஷயத்தையும் தாங்கிக் கொள்ளும் நிலையும் இல்லை. திருமணத்தை நிறுத்துங்கள் என்ற வார்த்தை அவருக்கு அதிர்ச்சியை தருமே. ஆனால் ஆனால் எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தியாக வேண்டும். என்னால் காலம் முழுக்க பொய்யாக வாழ முடியாது. என்ன செய்ய போகிறேன் கடவுளே, எனக்கு ஒரு வழிகாட்டு. திக் திக்கு தெரியாத காட்டில் தவிப்பது போல தவிர்த்தாள் அஸ்வினி. சேதுராமன் செண்பகம் களைப்புடன் வீட்டுக்கு நுழைந்தார்கள். அஸ்வினி, அம்மாவுக்கு அம்மாவுக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வா. தண்ணீர் கொண்டு வந்தால், ஏமா அம்மா ரொம்ப சோர்வா இருக்க, உனக்கு திடீர்னு உடம்புக்கு முடியாம போச்சுல்ல, கல்யாணம் நடக்க போகிற நேரத்துல இதென்ன சோதனைன்னு பயந்துட்டேன். கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். உங்க அம்மா அங்காளம்மன் கோயில்ல அங்க பிரதேசனம் பண்ணுனா. இந்தம்மா, இது உன் கல்யாணத்துக்காக வாங்கின மாங்கல்யம். அம்மன் மடியில வச்சு அர்ச்சனை பண்ணினேன். இதை கொண்டு போய் பூஜை அறையில வை. அப்பா அடுத்து பேச எதுவும் அவள் காதில் விழவில்லை. அடியோடு ஸ்தம்பித்து போயிருந்தாள் அஸ்வினி. முன்னேற நிச்ச நிச்சயித்தபடி கோபி அஸ்வினி திருமணம் விமர்சையாக நடந்தது. அஸ்வினி இப்படி ஒரு ராஜ வாழ்க்கை என்று அவளின் சொந்த பந்தங்கள் வியந்து அமுதா பரத்துடன் திருமணத்திற்கு வந்திருந்தாள். மணக்கோலத்தில் அமர்ந்திருந்த அஸ்வினியை பார்த்து பரத் கண்ணீருடன் பார்த்து கொண்டிருந்தான். அதற்கடுத்த வாரமே அவர்கள் இருவருக்கும் திருமணம். முதலிரவு கோபி அஸ்வினிக்காக காத்திருந்தான். தடத்தடக்கும் நெஞ்சோடு வந்தவன் அவர்கள் காலில் விழ முயன்றான். அவளை தடுக்கும் பக்கத்தில் உட்கார வைத்துக் கொண்டவன் சொன்னான், எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. உன்கிட்ட எனக்கு பிடிச்சதே இந்த வெக்கமும் தயக்கமும் அடக்கமும் தான் பெண்கள் இப்படி இப்படிதான் இருக்கணும். இதுதான் அவர்கள் அழகு. சூ சூடலந்து போலிருந்தது அஸ்வினிக்கு. சட்டென தலை உயர்த்தி பார்த்தாள். உன் கண்கள் ரொம்ப அழகு அஸ்வினி. உன்னை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. நான் இது வரைக்கும் எந்த பெண்ணையும் காதலிச்சதே இல்லை. அப்பாவுக்கு என் மேல ரொம்ப பாசம். எனக்கு என்னென்னவெல்லாம் வேணுங்கிறது அவருக்கு தான் தெரியும். அதனால்தான் என் மனைவியை தேர்வு பண்ற முழு உரிமையும் அவர்கிட்டயே ஒப்படைச்சேன். என்கிட்ட பணத்துக்கு குறைச்சல் இல்லை. நல்ல அடக்கமான பண்புள்ள பொண்ணு, அடங்கி நடக்கிற பொண்ணு தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு தேடினார். நீ கிடைச்ச. அஸ்வினி கண்களில் நீர் திரண்டது. இதற்கெல்லாம் தான் நான் தகுதியானவள் தானா? நாமெல்லாம் கொடைக்கானலுக்கு போயிருந்தப்ப உங்ககிட்ட மனசை விட்டு நிறைய பேசணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா உனக்கு காய்ச்சல் வந்து ஊருக்கு திரும்பி வேண்டியதாயிற்று. உனக்கு ஏன் காய்ச்சல் வந்தது எனக்கு தெரியும். ம் தெரியுமா? எப்படி? கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் உன்னை தொட்டுடுவேணுங்கிற பயம்தான். அதனால தானே அதற்கு மேல் அவளால் தாங்க முடியவில்லை. சொல்லிவிடலாமா? என் மீது இவ்வளவு நம்பிக்கையும் பாசமும் வைத்திருக்கிறாரே, இவரை ஏமாற்றுவது துரோகம் அல்லவா? என்னை மன்னிச்சு விடுங்க. சோ ஏமா அலற? க கட்டிக்க போறவன இருந்தாலும் அந்த விஷயத்துல அந்நியனா நினைக்கிறது இந்த நெருப்பு குணம் எல்லா பெண்களுக்கும் அவசியம். தாம்பத்தியங்கிறது செக்ஸ் மட்டும் இல்லை, சம்பந்த சம்பந்தப்பட்டதும் இல்லை. முதல்ல ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டா அதுக்கு பிறகு ஒன்னா சேரணும். நீ மனசளவுல இன்னும் குழந்தையா இருக்கிற ஒரு பயம் இருக்கு, அதெல்லாம் குறையணும். பரஸ்பரம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீ தெளிவா தெளிவான பிறகுதான் மற்றதெல்லாம். அது வரைக்கும் நான் காத்திருப்பேன். பயப்படாத, ரொம்ப களைப்பா இருக்க, தூங்கு. ஒரு குழந்தையிடம் தாய் காட்டும் பரிவை போல இருந்து இருந்தது அவன் அன்பு. அந்த அன்பு அவனை சித்திரவதை செய்தது. பல இரவுகள் அவன் அறியாமல் தலையணையை நனைத்து நாளாக அவன் காட்டும் அன்பு உறுதிப்படுத்த இதயத்தை குத்தி கிழித்தது. இப்படி ஒரு கணவன் கிடைக்க பெண்கள் எத்தனை கோவில்களை சுற்றுகின்றனர். ஆனால் எந்த தவமும் செய்யாமலேயே கடவுள் எனக்கு கொடுத்த அருமையான வரமல்லவா என் கணவன். அந்த தவறு மட்டும் நடக்காமல் இருந்தால் எவ்வளவு ஆனந்தமாய் இருந்திருப்பேன். தெரிஞ்சே தெரியாமலோ பெரிய தவறு செய்து விட்டேன். என்னை மன்னித்து விடு கடவுளே. என்னால் இனி என் கணவரை எந்த காரணத்திற்காகவும் பிரிய முடியாது. அவருடன் எந்த உறுத்தலுமின்றி குடும்பம் நடத்த ஆசைப்படுகிறேன். அதற்காக தைரியத்தை எனக்கு கொடு. கண்ணீர் விட்டு அழுதாள். கோபியுடன் மகிழ்ச்சியாக குடும்பம் நடத்தினாள். தயாளனுக்கு அஸ்வினியை மிகவும் பிடித்து போனது. மகளைப் போல பாசம் காட்டினார். இரண்டு தெருவில் தள்ளி போய் பரத் வீடு இருந்தாலும் அமுதாவும் அஸ்வினியும் தினமும் சந்தித்துக் கொண்டு வாழ்க்கை பயணம் சீராக ஓடிக்கொண்டிருந்தது. திருமணமாகி ஒரு மாதம் ஆனது. அன்று காலை எழுந்ததிலிருந்து அஸ்வினிக்கு தலையை சுற்றியது, குமட்டியது. அடிவயிற்றில் பீரிட்டு வாந்தி எடுத்தாள். பதறி போனாள் கோபி. என்னாச்சு அஸ்வினி? தெரி தெரியலங்க, தலை சுற்று. கோபி உடனே போன் பண்ணி மருத்துவரை வர வைத்தார். தயாளனும் மருமகளுக்கு என்னவோ ஏதோ என்று துடித்து விட்டார். அவளை பரிசோதித்த மருத்துவர் பங்கஜ முகம் மலர அஸ்வினி கன்னத்தில் செல்லமாய் தட்டினார். அம்மாவாக போகிற அஸ்வினியே, அதுக்குத்தான் இத்தனை ஆர்ப்பாட்டமும். என்ன என்ன நான் தாயாக போகிறேனா? வயிற்றை தொட்டு பார்த்து பூரித்து போனாள். என்ன டாக்டர்? புரியாமல் பார்த்தான். வாழ்த்துக்கள் கோபி.